குடும்பத்துக்கு முன்னாடி அசிங்கப்பட்ட Manoj, Vijaya இப்படி பேசிட்டாங்களே, முத்து சபாஷ் இந்த மாதிரியா Sirakadikka Aasai serial குறித்து ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ஸ்ருதி ரவிக்கு தன்னோட ட்ரெஸ்ஸை போட்டு விட்டதே மொத்த குடும்பத்துக்கும் தெரிய வந்ததுனால Vijaya கோவப்பட்டு ஸ்ருதியை திட்டியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியாவே Manoj Manoj பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கணக்கில் பயங்கரமாக கோட்டை விட்டுருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ருதியோட நைட்டியை போட்டுக்கிட்டு ரவி கிச்சனில் டீ போட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்கே ரோகிணி வர ரவி பார்த்தீங்கன்னா அங்கே போய் ஒளிஞ்சிக்கிறாரு. அதுக்கப்புறமா Vijaya எனக்கு பசிக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லி கிச்சனுக்கு வரும்போது நம்ம வீட்டுக்கு திருட வந்திருக்கு இந்த மாதிரியா சொல்லி கதவை பூட்டி வச்சு திருடி திருடி இந்த மாதிரியா கத்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்துடுறாங்க. கிச்சனோட கதவை பூட்டி இதனால் ரவி உள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க முத்து ஏதோ திருட வந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரியா அவரை பிடிச்சி வெளியே கொண்டு வந்து பார்க்க அது ரவி அப்படிங்கிறது தெரிஞ்சதும் எல்லாருமே அதிர்ச்சி ஆறாங்க. இவங்க போட்ட சத்தத்தை கேட்டு ரவியோட ட்ரெஸ்ல இருந்த ஸ்ருதியும் ரூம்ல இருந்து வெளியே வர Vijaya இது என்ன கோலம் இந்த மாதிரியா கோவப்படுறாங்க. அதுக்கு ஸ்ருதி நானும் ரவியும் சும்மா விளையாடணும் அவ்வளோதான் இந்த மாதிரியா சொல்ல Vijaya அதுக்கு கோவப்பட்டு எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, நான் மூணு ஆம்பளை பசங்களை சிங்கம் போல பெற்று வளர்த்து வச்சிருக்கேன், பொம்பளை பிள்ளை இல்லாதவங்க ஆம்பளை பசங்களுக்கு பொண்ணுங்க ட்ரெஸ்ஸு போட்டு அழகு பார்ப்பாங்க, நான் அப்படி ஒரு நாள் கூட பார்த்ததே கிடையாது, இப்போ இப்படி ஒரு கன்றாவி இந்த மாதிரியா திட்ட ஸ்ருதி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட மாமா அத்தை இப்படி சொல்கிறாங்க இந்த மாதிரியா சொல்ல அதுக்கு அண்ணாமலை நீங்கள் எது பண்ணுறதா இருந்தாலும் உங்கள் ரூமுக்குள்ளே பண்ணுங்க, இப்படி வெளியே வந்து பண்ணாதீங்க இந்த மாதிரியா அவருமே கோவப்பட்டு பேசிட்டு கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறமா Manoj முத்து எல்லாருமே ரவியை கிண்டல் பண்ணி குரூப் ஃபோட்டோ எல்லாமே எடுத்து ஜாலியாக அந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணுறாங்க. அடுத்த நாள் காலையில் மீனா வழக்கம் போல் கடைக்கு கிளம்பி போக Vijaya வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு கடைக்கு போ இந்த மாதிரியா சொன்னதும் இந்த மாதிரி கண்டிஷன் போட்டதும் அதுக்கு முத்து பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷன் எல்லாருக்கும் போட வேண்டியது தானே இந்த மாதிரியா திட்டுறாரு. அதுக்கு மீனா எனக்கு இதில் எந்த கஷ்டமும் இல்லை இந்த மாதிரியா சொல்லவும் Vijaya ரோகிணிக்கு பிடிச்சதை கேட்டு சமைச்சு கொடு இந்த மாதிரியா ஆர்டர் போடுறாங்க. ரோகிணி எனக்கு வெஜிடபிள் பிரியாணி வேணும் இந்த மாதிரியா கேட்டதும் மீனா வெஜிடபிள் பிரியாணிக்கு வெஜிடபிள் இல்லை கடைக்கு போய் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் முத்து அப்போது Manoj கிட்ட காசு கொடுத்து அவரை போய் வாங்கிட்டு வர சொல்லுங்க இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு Manoj நான் கடைக்கெலாம் போக மாட்டேன் இந்த மாதிரியா சொல்ல முத்து இவன் இப்படி சின்ன சின்ன வியாபாரம் தெரியாமல் இருந்தால் இவன் எப்படி பெரிய வியாபாரம் பண்ண முடியும் இந்த மாதிரியா சொன்னதும் அண்ணாமலையும் அது சரிதான் நீயே போய் கடையில் காய்கறி வாங்கிட்டு வா இந்த மாதிரியா சொல்கிறாரு. வேற வழியே இல்லாமல் Manoj கிளம்பி போகிறாரு. அதுக்கப்புறமா ரோகிணி சொன்ன ஒரு சில காய்கறிகளை வாங்கிட்டு நானூற்றி தொண்ணூறு ரூபாய் இந்த மாதிரியா பில்லை கொடுக்க எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சி ஆறாங்க. அதை பற்றி எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது கடைக்காரர் வராரு.
அவர் மிஷின் ஃபால்ட் ஆயிடுச்சு, நூற்றி தொண்ணூறு ஆச்சு, இது இந்தாங்க மீதி இந்த மாதிரியா மிச்சம் முந்நூறு ரூபாய் பணத்தை கொடுக்க, அதுக்கு முத்து வெஜிடபிள் பிரியாணிக்கே காய்கறி வாங்க தெரியல, இவன் எப்படி பிஸ்னஸ் பண்ண போறானோ இந்த மாதிரியா நக்கல் அடிக்க மீனாவும் சிரிக்கிறாங்க. இப்போ ரோகிணி பார்த்தீங்கன்னா அவமானப்பட்டு நிற்க. அடுத்ததா அண்ணாமலை, அது இருக்கட்டும், நாளைக்கு நிறைய சமைக்கணும், முத்து என்ன நாள்னு உனக்கு தெரியுமா இந்த மாதிரியா கேட்க கொஞ்ச நேரம் யோசிச்ச முத்து, இவன் உங்கள் பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடுன நாளா இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு மீனா என்னோட கல்யாண நாள் இந்த மாதிரியா முத்து சொல்வாருன்னு ஆசையோட எதிர்பார்த்து நிற்கிறாங்க. ஆனால் முத்து அதை யோசிச்சு பார்த்தோம், வேற ஒன்றும் இல்லை இந்த மாதிரியா சொன்னதும் மீனா கோவிச்சுக்கிட்டு ரூமுக்கு போக, அண்ணாமலை உன்னோட கல்யாண நாள்டா, அதை கூட மறந்துட்டியா, நீ போய் மீனாவை சமாதானப்படுத்து இந்த மாதிரியா அனுப்பி வைக்கிறாரு. ரூமுக்கு வந்த முத்துக்கிட்ட மீனா கோப்பட, எனக்கு எடுத்துதான் அந்த ஓடுகாலி ஓடுனது தான் ஞாபகம் வருது, நமக்கு பொண்ணு பார்த்து தட்டு மாற்றி நிச்சயதார்த்தம் எல்லாமே நடந்து முறையாக கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஞாபகம் இருந்திருக்கும் இந்த மாதிரியா சொல்கிறாரு. ஸோ இப்படியா இந்த எபிசோடு வந்துட்டு முடியுது. ஸோ இந்த Sirakadikka Aasai சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குது. ஸோ இந்த ரீசெண்ட் சீக்வன்ஸ் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.